ஐயோப்பா, இந்த உண்மையிலேயே இருக்க இந்த மாதிரி என்னுடைய நிலைமை நான் சொல்றது புரியுதா? மேலே இந்த இடத்துல இருந்து அட்டில வரைக்கும் ஃபுல்லாகவே கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வெளியே வருது, தண்ணி எல்லாம் கண்ணுக்குள்ள இருந்து அப்படி பொங்கி வெளில வரும்னு அந்த மாதிரி பொங்கி வெளில வருது.
அப்படாச்சும் வேப்பண்ண வயிறு வலிக்குதா?
என்னால் சுத்தமாக முடியல, எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ள வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வயித்தெரிச்சல்னு வைங்களேன், அந்த வயித்தெரிச்சல் என்னங்கிறது வந்து எனக்கு நான் பார்த்துட்டேன். அதான் இப்போ நான் போட்டி போகிறாம வயித்தெரிச்சல் இல்லை, ரியலான வயித்தெரிச்சல். இந்த வயிறுல இருந்து இந்த அட்டியில வரைக்கும் பயங்கரமாக குபு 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 குபுன்னு எரியிறானுங்க.
நைட்டு ஃபுல்லாவே முடியல முடியல முடியல, தூங்கவே இல்லை ரெண்டு பேருமே.
அதாவது இந்த வயித்தெரிச்சல், இந்த தலைவலி, இது எல்லா பிரச்சனையும் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாரும் தூங்கி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு 12 மணிக்கிட்ட வரும், இல்லை 11 மணிக்கிட்ட வரும். எவனையும் நம்ம டிஸ்டர்ப் கூட பண்ண முடியாது, வெளில போய் எதுவும் வாங்கி கூட சாப்பிட முடியாது. அந்த மாதிரி டைமில் தான் வரும்.
எப்படி தெரியுமா, நைட்டு நிறைய பேருக்கு அந்த கண்டக்கால் வலின்னு ஒண்ணு வரும்,
இந்த கண்டக்கால் வலி மீன்ஸ் காலுக்கு பின்னாடி அந்த இது இருக்கும்ல, டபுக்குன்னு பிடிச்சி பானுங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்றா.
பின்னாடி டவக்குன்னு இழுத்துக்கும். அந்த மாதிரி அதை விட பெரிய வலி அது வந்து இருக்கிறதுலே பெரிய வலி. நைட்டு தூங்கும் போது அந்த வலிதான் இருக்கிறதுலே பெருசு, அந்த கண்டக்கால் வலி தான் இருக்கிறதுலே பெருசு.
எனக்கு அந்த வழியெல்லாம் பெருசாக தெரியாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழி.
எனக்கு
ஆனால் நேற்று எனக்கு அந்த வயிறு எரிஞ்சு பாரு சுற்றி, அது ரொம்ப மோசமானது. என் கண்ணில் தண்ணி வருது. எனக்கு இந்த மாதிரி எரிஞ்சதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் எரியுது. அதுவும்
அஸ்வினுக்கு இப்ப அந்த ஒரு வாரமாவே வயித்தெரிச்சல் வயித்தெரிச்சல் அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து நாங்க என்னென்ன பண்ணி பார்த்தோம், இந்த லெசி கொடுத்து பார்த்தோம். அன்னைக்கு நைட்டு எங்க பாட்டி கூட இருக்கும் போது லெசி கொடுத்து பார்த்தோம், இளநீ குடிச்சு பார்த்தாச்சு, எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு, சீரக தண்ணி, வெந்தய தண்ணி
இல்லை, இளநீ குடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கர எரிச்சல். அதே மாதிரி நேற்று நைட்டு வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். காலைல எழுந்தோடனே போய் இளநியை போய் குடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு காலைல எழுந்தோடனே இளநீ குடிக்க போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டேன். போகலாமா?
போலாம்.
நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், சரியா?
அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கிளீனிங் ஒர்க் தான். ஸோ அதை வந்து முடிச்சுட்டு கிளம்பிடலாம்.
சீக்கிரம் முடிச்சிருவியா?
சீக்கிரம் முடிச்சிருவேன்.
சரி, நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன். நீ போய் கிளீனிங் பாரு. பை.
வீட்டை ஈஸியா க்ளீன் பண்றதுக்காக நான் அகாரோவோட எலக்ட்ரிக் ஸ்பின் ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்றேன். இது கார்ட்லெஸ் கிளீனிங் பிரஷ். இது நம்ம bathroom, kitchen, bath tubs, stone tile floors, grout and grooves எல்லாம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ இதுல என்னென்ன பொருள் கொடுத்திருக்காங்க, எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத டீடைலா பார்க்கலாம். இதுதான் மெயின் யூனிட். இது லைட் வெயிட்டாவும் இருக்கு, போர்ட்டபிளாவும் இருக்கு. இதுல நிறைய பிரஷ் கொடுத்திருக்காங்க. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்ப்போம். இது வந்து ஸ்பாஞ்ச் பிரஷ். இது காரோட அவுட் சைட்லாம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஃபைபர் பிரஷ். இது நம்ம கிச்சன்ல இருக்கிற ஸ்டவ் அண்ட் ஹார்டா டர்ட்டியா இருக்கிற பிளேஸ் எல்லாமே இதை வச்சு ஈஸியா க்ளீன் பண்ணிக்கலாம். இது கிளாத் பிரஷ். இந்த பிரஷை நம்ம விண்டோல, கிளாஸ்ல இந்த மாதிரி சாஃப்டா இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இமிடேஷன் வூல் பிரஷ். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா பாலிஷ் பண்றதுக்கும் வேக்ஸ் பண்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பிக் பிரஷ் கொடுத்திருக்காங்க. இதை வச்சு நம்ம பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். தென் இந்த ஸ்மால் பிரஷ் கொடுத்திருக்காங்க. ஸ்மால் பிரஷ் எதுக்குன்னா நம்ம சிங்க்லாம் க்ளீன் பண்றதுக்கு இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் வீட்ல இந்த கார்னர் சைட்ல ரொம்பவே டர்ட்டியா இருக்கும். அந்த கார்னர் சைட்ல நம்மளால க்ளீன் பண்ணவே முடியாது. அந்த கார்னர்லாம் க்ளீன் பண்றதுக்காக தான் இந்த டிப் பிரஷ் கொடுத்திருக்காங்க. இதோட பிரஷ் நல்லா ஷார்ப்பா இருக்கு. இத கார்னர்ல க்ளீன் பண்ணும்போது சூப்பரா க்ளீன் ஆகும். கூடவே நமக்கு பிரஷ் ஹெட் ஹோல்டர் கொடுத்திருக்காங்க.
இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் மாடல்ல கொடுத்திருப்பாங்க. இது வெல்க்ரோ மாடல்ல இருக்கும். இதுல எல்லா பிரஷுமே நம்ம ஈஸியா அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பிரஷ் வேணுமோ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி பிரஷை நீங்க அட்டாச் பண்ணிட்டு இதை மெயின் யூனிட்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே அட்ஜஸ்டபிள் ஹேண்டிலும் கொடுத்திருக்காங்க. இந்த ஹேண்டில நம்ம மெயின் யூனிட்ல கனெக்ட் பண்ணி நம்ம பாத்ரூம் ஃப்ளோர்லாம் நின்னுக்கிட்டே க்ளீன் பண்ணிடலாம். இதுல மேனுவல் புக் கொடுத்திருக்காங்க. இதை படிச்சு நம்ம இந்த பிரஷ் எல்லாம் எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு அகாரோ 1 இயர் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. அதுக்கு தான் இந்த வாரண்டி கார்டு கொடுத்திருக்காங்க. இந்த யூனிட்டை சார்ஜ் பண்றதுக்காக சார்ஜர் கேபிளும் கொடுத்திருக்காங்க. அண்ட் இது வந்து ஸ்டாண்ட், இதை நம்ம மாட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் யூனிட்ல என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். மெயின் யூனிட்ல ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்திருக்காங்க. இது ஆன் பண்ணா இண்டிகேட்டர் லைட் எரியும். இதுலயே ரெண்டு ஸ்பீட் மோட் இருக்கு. Low speed, high speed. Low speed 250 RPM per minute இருக்கும். High speed 350 RPM per minute இருக்கும். லைட் இண்டிகேட்டர்ல லைட் லோ ஆயிருச்சுன்னா நம்ம இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த லைட் ஃபுல்லா இருக்குன்னா சார்ஜ் ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம். இதுல சார்ஜ் போர்ட் கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல நம்ம இதை சார்ஜ் போட்டுக்கலாம். Up to 2500 mAh battery capacity இருக்கு. 3 to 4 hours இதை சார்ஜ் பண்ணாலே போதும். 90 மினிட்ஸ் இதை ஃபுல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தென் இந்த மெயின் யூனிட்ல இந்த ஹெட்டை எப்படி கனெக்ட் பண்றதுன்னு சொல்றேன். ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த பிக்கெட்டோட பிரஷ் எடுத்திருக்கேன். இதை வந்து மெயின் யூனிட்ல லாக் பண்ணணும். இப்போ இதுல ஒரு சின்ன கர்வ் மாதிரி கொடுத்திருக்காங்கல்ல, அதுலயும் அந்த கர்வ் மாதிரி இருக்கிற இடத்த சேமா வச்சு அட்டாச் பண்ணணும். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி ஃபிட் பண்றதுன்னு. மேனுவல் புக்லயுமே எல்லா டீடைல்ஸும் கொடுத்திருக்காங்க. நீங்க அதை பார்த்து கூட இதை நீங்க ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மெயின் யூனிட் கூட இந்த ராடையும் நம்ம மெர்ஜ் பண்ணிக்கலாம். அதையுமே இந்த மாதிரி ஸ்க்ரூ போற டைப்ல நம்ம திருவுனா அட்டாச் பண்ணிக்கலாம். இது அட்ஜஸ்டபிள் தான். உங்க கம்ஃபர்டபுளுக்கு ஏத்த மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரஷ் எல்லாம் க்ளீன் பண்றது ரொம்பவே ஈஸி. இந்த ஸ்பாஞ்சை வெளியே எடுத்து எப்பவும் போல வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வீட்டை க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது நான் அமேசான்ல இருந்தா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஏய் சாரு, முடிஞ்சா?
எல்லாமே முடிஞ்சு. வந்து பாரு எப்படி இருக்குன்னு.
போடு. என்னடி க்ளீன்லாம் பயங்கரமாக இருக்கு. ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டியா?
ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு.
பரவாயில்லையே, நம்ம வீடு மாதிரி தெரியலையே.
இந்த மிஷின் தான் அது காரணம்.
எனக்கு வயிறு ரொம்ப எரியுது, போலாமா?
ஆ போகலாம்.
வா. என்னதான் ரெடியானாலும் மூஞ்சி அப்படியே தான் இருக்குது, போட்டு கொடுக்குது. டயர்டாக இருக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும், பிரிஸ்காக இருக்கும்னு நினைக்கிறோம். பிரிஸ்காக இருக்கவே முடிய மாட்டேங்குது. ஐயோ,
இளநீ குடிக்க போகிறோம்.
இளநீ குடிச்சா மட்டும் பிரிஸ்காக ஆயிருவோமா?
அதுவும் நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா இளநீ செம்ம ரேட் ஆயிடுச்சு.
டெய்லி இளநீ குடிக்கிறோம். அதுவும் இந்த மாதிரி போய் போய் தான் குடிச்சு குடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இளநீ ரேட்டு 50 ரூபா, 50 ரூபா ஆயிடுச்சு.
அது பார்த்தீங்கன்னா ஒரு
இப்போ கேட் லாக் பண்ணாமல் இருக்கு.
பரவாயில்ல, இங்கே வாது 50 ரூபா அஸ்வின். இங்க வந்து நல்லா பெரிய இளநியா இருக்கு. இத்தூண்டு இளநீ கொடுத்து 40 ரூபா 45 ரூபாங்கிறாங்களே அங்கெல்லாம்.
அதான் மேட்ரு என்னன்னு வச்சுங்களேன், வெயில் காலம் வந்ததுனால இப்போ இளநீ கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் பெருசாக வந்துச்சுனாலே டப்புன்னு வெட்டிடுறாங்க போல. வெட்டிட்டு கொண்டு வந்து கடையில் வச்சிடுறாங்க. இளநீ எல்லாம் ஸ்டாக்கு டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு.
பைக்கா?
ஆஹா, காரில் தான். இதோட பெரிய கூத்து என்னன்னு வச்சுக்கேன், கோயம்புத்தூர் ஒரு தடவை போயிருந்தோம். கோயம்புத்தூரில் போயிருந்தோம். அவர் வந்து இளநீ கடைலாம் வைக்கல, சும்மா ஒரு பின்னாடி ஒரு 4 இளநீ தென்னை மரம் வச்சிருக்காரு. அந்த தென்னை மரத்தில் இருக்கிற இளநீ எல்லாம் வெட்டி வெட்டி, ஆமாம் ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணுறவர்.
அவர் வந்து அந்த ஃபர்னிச்சர் ஒர்க் பண்றவரு.
பின்னாடி ஒரு 4 இளநீ மரம் இருக்குது, தேங்காய் மரம் இருக்குது. அதில் இருக்கிற இளநியை 4 வெட்டிட்டு வந்துட்டு கீழே போட்டுக்கிறாரு. அவர்கிட்ட வெட்டவும் தெரியல, அவருக்கு வெட்ட தெரியாமல் வெட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஸ்டார் இருக்கான்னு கேட்டால் ஸ்டார் இல்லைங்கிறாரு. இளநீ எவ்வளோன்னு கேட்டால் போர்டு எவ்வளோ போட்டிருந்தாரு, 60 ரூபாவா, 60 ரூபா போர்டு போட்டிருந்தாரு.
60 ரூபா.
ஐயா இந்த இளநீ 60 ரூபாவா அப்படின்னு சொல்லி கேட்கணும், 40 ரூபா அப்படின்னாரு. ஆனால் அவருக்கு பாவம் வெட்ட தெரியல. ஆனால் நல்ல ஒரு விவரம், இப்போ வெயில் காலம் தானே, பின்னாடி தானே இளநீ மரம் வெட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சளி கடையை பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே பொங்கிட்டு இருக்குது.
இங்கதான் வந்து இளநீ குடிக்கிறோம். இப்ப நம்ம வீட்டு பக்கத்துல, இதுவே கொஞ்சம் தூரம் தான்.
ஆமாம், இதுவே இல்லை, அங்கே வீட்டு பக்கத்தில் அப்படின்னு இல்லை.
வீட்டு பக்கத்துல இளநீ கடைன்னு இல்ல, இங்கதான்.
அப்படியே கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வெளியே வருது, தண்ணி எல்லாம் கண்ணுக்குள்ளே இருந்து அப்படியே பொங்கி வெளில வரும்னு அந்த மாதிரி பொங்கி வெளில வருது. அடா ராமா, முடியல. தயவு செஞ்சு இந்த வெயிலில் நிறைய பேர் வீட்டில் இந்த மோர் செஞ்சு குடிக்கிறது, இந்த இளநீ குடிக்கிறது, இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணுங்க. ஹீட்டான பொருள், அது எப்படி சொல்கிறது, இந்த சிக்கனு இந்த மாதிரி விஷயத்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்ன சாமி, இந்த மாதிரி நாங்களே அவாய்ட் பண்ணி தான் வச்சிருக்கலாம்னு பார்க்குறோம். கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
இந்த வெயிலுக்கு சூட்டு கொப்பளம் அது இது நிறையா வந்துடும்ட்டு நிறைய பேருக்கு அம்மாவே போடுது இந்த வெயிலுக்கு. அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் கூலிங்காகவே குடிச்சுக்குங்க.
ஃபர்ஸ்ட் எப்பவுமே எனக்கு தான் கொடுப்பான் பாருங்க. நீ குடி சாமி.
பரவாயில்ல, குடிங்க குடிங்க. ஆனால் இன்னொன்று வலிக்க தான் நல்லா வலிக்க இருக்குல்ல.
இதுதான் டேஸ்டே.
வலிக்க தேங்காய் இருந்தால் கூட நறுக்கு நறுக்குன்னு மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த வழுக்க தான் அழகாக வலிக்கிட்டு உள்ள போகும், ஜெல்லி ஆட்டம். ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது இளநீ. இப்போ புதுசாக ஸ்டாக் இறங்கியிருக்க போல் ஐயா கிட்ட. செவல்னி மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, மற்றபடி மிச்சம் எல்லா கொஞ்சம் பெருசு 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 பெருசாகவே இருக்குது. எதையும் சாப்பிட்றியா?
சாப்பிடு.
அப்புறம் குடிச்சு வச்சிருவோம். ஒரு இளநியே போதுங்கிற மாதிரி இருக்குது, வயிறு ஃபுல்லாகிருச்சு. ரெண்டெல்லாம் குடிச்சிருந்தோன்னா வயிறு வெடிச்சிருக்கும். அந்த தேங்காவே ஒரு ருசி தான் இல்லை, அந்த கொல கொலன்னு
இப்ப இந்த தேங்காய் அந்த கட்டியா பெருசா இருக்கும்ல, அது கூட இல்ல, அந்த வழுக்க மாதிரி கொல கொலன்னு இருக்குல்ல, அந்த தேங்காய் தான் நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, போய் தயிர் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் உனக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். லெசி குடிக்கிறியா? லெசி செஞ்சு தரட்டா?
வாங்குறதே 1/2 லிட்டர் தயிர். லெசி குடிக்கிறியா மோர் குடிக்கிறியான்னு என்ன அர்த்தம்?
கொஞ்சமா உனக்கு மட்டும் ஒரு கிளாஸ்ல அடிச்சு கொடுக்குறோம்.
கம்மங்கூழ் போய் குடிப்போமா அந்த அக்கா கிட்ட?
இது அங்க வஞ்சிபாளையமா?
வஞ்சிபாளையம் இல்ல, இது நம்ம கனியாமூர்ல இருந்து காலேஜ் ரோடு போற வழியில ஒரு அக்கா இருக்கும்ல,
அதுதான் சொல்றேன், இது வஞ்சிபாளையம் ரோடு. சரி போலாம்னா போலாம்.
போலாமா?
கம்மங்கூழ் குடிச்சிட்டு வருமா? சரி ஓகே.
உண்மையிலேயே நான் என்னால சுத்தமா முடியல. எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ள வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. என்ன டக்குன்னு ஏன்டா கத்துறான்னு பாக்குறியா? என்ன வேற என்ன பண்றது, என்னால முடியல. டக்குன்னு
சரி கம்மங்கூழ் குடிக்கப்பா.
ஏதாவது வயித்துல கொஞ்சம் கூலிங்கா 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 போட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அன்னைக்கு அவங்க அம்மா தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? கம்மங்கூழ் குடிங்க தானே சொன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் இளநீ பக்கம் வர்றதுக்கு முன்னாடி கம்மங்கூழ் பக்கம் கொஞ்சம் போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா என்னன்னா அந்த கம்மங்கூழ் கடைக்கு போனேன்னு வச்சுக்கேன், அந்த அக்கா கருவாடு வச்சிருப்பாங்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாமி.
நீங்க வெள்ளிக்கிழமைனால கருவாடு இருக்கான்னு நினைக்கிறேன். இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா அன்னைக்கு போனதா தைப்பூசங்கிறதுனால வைக்கல.
போன தடவை ஓ Okay okay.
இன்னைக்கு கருவாடு வச்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவங்களோட அந்த கருவாடு டேஸ்டா இருக்கு, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்.
கருவாடு டேஸ்ட் நல்லா இருக்கு.
கொடுத்தா செஞ்சு கொடுப்பாங்க. கருவாடு வாங்கி கொடுத்தா.
ஆமா, செஞ்சு கொடுப்பாங்க. போடி, நீ போய் கேட்டி அந்த அக்கா கிட்ட,
ஏன் ஆமாண்டா. இப்ப நான் கேக்குறேன், அந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
செஞ்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
செஞ்சு கொடுப்பாங்க, வேணா கேட்போம் கேட்போம். ஏன்னா நாங்க தூத்துக்குடியில எங்க சித்தப்பா வீட்டுக்கு எல்லாம் போகும்போது அங்க ஒரு என்னது குரங்கணி ஆறு இருக்கும். அங்க போய் நாங்க குளிக்க போவோம். குளிக்க போகும்போது அந்த வெளியே ஒரு கருவாடு இருக்கும். அவங்க சொன்னாங்க, எங்க சித்தப்பா எல்லாம் சொன்னாங்க, இதை மாதிரி வாங்கி கொடுத்தா வந்து அவங்க செஞ்சு தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் செஞ்சு தரேன் தான் சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் எனக்கு தெரியும்.
நீங்க தூத்துக்குடியில நடக்கிறத சொல்றீங்க, நான் திருப்பூர்ல இருக்கிறத சொல்றேன்.
சரி கேட்போம் கேட்போம் விடு. அவங்களுக்கு ஆனா அந்த எண்ணெய் காசு இதெல்லாம் கொடுத்துடணும், செய்யற காசு. அந்த அக்காட்ட போய் நம்ம கேட்போம் கருவாடு இருந்துச்சுன்னா, இல்லைன்னா கேட்போம் சும்மா, அக்கா கருவாடு வாங்கி கொடுத்தா செஞ்சு கொடுப்பீங்களான்னு கேட்போம்.
அக்கா நீங்க செய்யற கருவாடு டேஸ்டா இருக்குது அப்படின்னு ஐஸ் வச்சுதான் கேட்கணும்.
நான் வாங்கி கொடுத்தா செஞ்சு கொடுப்பீங்களான்னு கேட்போம்.
கருவாடு வாங்கி கொடுக்குறோம், செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கணும்.
இந்த கம்மங்கூழ் கடை தான்.
போங்கய்யா.
நாளைக்கு கொண்டு வரேன்.
அதெல்லாம் வெள்ளிக்கிழமையா இருக்கு.
நாளைக்கு சரியா? கொடுத்து போயிடலாம்.
வீட்டுக்காரங்க அப்பயே சொன்னாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இருக்காதுன்னு.
ஆ சரி மச்சான், வெள்ளிக்கிழமை வைக்க மாட்டேங்களா?
அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு வந்தோம்லக்கா, அப்பதான் இல்லை நீங்க.
ஆமாம்,
சரி இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சேன் நான்.
நான் என்ன சாமி சொன்னேன், விசாரணை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொன்னேன்.
ஓ
அன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் வந்தீங்களோ?
ஆமா, இல்ல அன்னைக்கு வெள்ளிக்கிழமையா தைப்பூசம்.
தைப்பூசம் அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்தோம்.
ஆ, அதனால வைக்காம விட்டுருப்பணும். இல்லை வாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு. நல்லா இருக்கா? கொடுக்கலாமா? நீ நாளைக்கு வந்துருந்தங்க
அக்கா கருவாடு வாங்கி தந்தா செஞ்சு தருவீங்களா? நீங்க செய்யறது நல்லா இருக்கு.
கொடு, நான் செஞ்சு கொண்டு வரேன்.
சரிங்கக்கா. என்ன கருவாடு அது?
நானே வாங்கி, நீ உறுதி வாரேன்னு சொன்னால் நானே வாங்கி செஞ்சு கொண்டு வரேன். சரியா?
ரைட்டு.
ஷோ.
நீ வரணும் மட்டும் அதை சொன்னீங்கன்னா சரி. நான் கொண்டு வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாது. ஏங்கண்ணே
ஆ
அது வேஸ்டா போக வாய்ப்பே இல்லை.
போ, உங்களுக்குன்னு தனிச்சு கொண்டு வருவேன்.
ஆ ஆ
அப்புறம் நான் வியாபாரத்துக்கு நான் வேறையா கொண்டு வருவேன். நம்ம போட்டு வந்தா வேஸ்ட் ஆயிருமில்ல.
தைரியமா கொண்டு வரலாம். 85
80 ரூபா கொடு.
அப்படியே கருவாடையும் சேர்த்து அப்படியே கொடுத்துறேன்.
வாங்கி
பரவாயில்ல, அப்படியே கொடுத்துட்டு போகிறேன்.
ஒன்றும் வேண்டாம், நான் வாங்கிட்டு வாங்கிக்குவேன். இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்கினா அது நல்லா இருக்குமா? முதல்ல காசு வாங்கிட்டு
நீங்கள் கருவாடு வேறு எக்ஸ்ட்ரா வேறு வாங்குறேன்.
கருவாடெல்லாம் வாங்கிக்குவேன். அதை கை கொடுக்காது.
சரி போயிட்டு வரேங்கக்கா.
சரி போயிட்டுருங்க.
ஆ சரிம்மா, 10 மணிக்கெல்லாம் வந்துருங்க.
ஆ சரிங்க.
ஆ ஓகே.
அதாவது இப்போ தெரியுங்களா, நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போங்க, அப்போ தான் நான் போட்டு வைக்க முடியும் அப்படிங்கிறது வேற, அந்த அக்கா பேசுறது வேற. நல்ல அக்கா என்ன சொல்கிறாங்க, கருவாட்டு காசு இப்பயே போட்டு போவேன், நீங்க கொண்டு வைங்க அப்படின்னாங்கன்னா அந்த அக்கா நீங்க கொண்டு வா அப்புறம் வச்சுக்கோங்க.
ஆமா
அன்னைக்கு அந்த கருவாடு டேஸ்டா இருந்துச்சான்னு கேட்டா டேஸ்டா இருந்துச்சு. அது ஏன் டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னா இந்த அக்காவோட மனசு. என்ன சார்,
ஆனா ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அதான் சொல்றேன்ல, அந்த டேஸ்ட்டுக்கான காரணம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு மனசு, அவ்வளவுதான்.
நான் அதை மட்டும் தான் சாப்பிட்டேன்னு.
இந்த பக்கம் யாராவது திருப்பூர் சைடு, திருப்பூர்னா இந்த சைடு யாராவது வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து குடிச்சிட்டு போங்க.
நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
இப்ப 85 ரூபா, 80 ரூபா போட போதும்.
அதாவது அதான் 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 அந்த மனசு தான் நம்ம அடிக்கடிக்கு வரோம். இன்னொன்று நம்ம என்ன சொல்ல போறோம், அந்த நல்லா இருக்கு, அந்த டேஸ்ட் சூப்பரா இருக்கு அப்படின்ற ஒரு சின்ன அவங்களுக்கு கொடுக்குற சந்தோஷம் தான். வீட்டுல அம்மா அப்பா பொண்டாட்டி இவங்க சமைச்சாலுமே அவங்க சமைச்சதை சாப்பிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி சொன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. அதே மாதிரிதான் அந்த அக்காக்கும். இப்ப வரைக்குமே சாரு என்ன சமைச்சாலும் சரி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு சாரு அப்படின்னு சொல்லி பழகிட்டேன். என்ன சாரு, கரெக்டு தானே?
அப்ப நல்லா இல்லையாடா?
இல்ல நான் அந்த பழக்கம் வச்சிருக்கேனா இல்லையா?
இப்ப தயிர் சாப்பாடு
என்னது வீட்டுல போய்யா வயிறு எப்படி இருக்கு?
கின்னு தானே இருக்கு. இதுவே சரியான
அதாவது ஒரு ராகி கம்மங்கூழ் குடிச்சு ராகி கொஞ்சம், ராகி கூழ் கொஞ்சம், கம்மங்கூழ் கொஞ்சம், மோர் கொஞ்சம் ஊத்தி கொடுத்தாங்க, கும்முன்னு இருந்துச்சு.
திருப்பி மோர்.
திருப்பி ஒரு ரவுண்டு மோர். அப்புறம் இருக்கானுங்க தயிர் எதுக்கும் வாங்கிட்டு போயிடலாம்.
இப்போ வந்து நம்ம தயிரை வாங்கிட்டு போயிருவோம்.
அது பதிக்கும் போது
பசிக்கும் போது சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
சாரு ஸ்விம்மிங் பூல்ல போய் குளிக்கலாம். இப்பவே
இப்பவே வா. Super super.
ரொம்ப முடியல, போய் தண்ணிக்குள்ள போய் முங்கிடலாமான்னு இருக்குது எனக்கு.
ஓகே போலாம். ஆனா ரொம்ப தூரமா இருந்துச்சுன்னா
இல்ல இந்த வேலம்பாளையம் கிட்ட இருக்குல்ல,
இருக்கா?
அங்க போய் கேட்போம்.
இப்ப நம்மளா? ஓகே போலாம். இப்பவே வா. இதே ட்ரெஸ்ஸோட வா. ஏய் வேணாம் அஸ்வின், போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துருவோம்.
போலாமா?
போலாம்.
இப்ப முடியல, இந்த வெயிலுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. போய் சொருகணும். நான் ரொம்ப நாளா சாரு கிட்ட வந்து, சாரு ஏதாவது ஏசி இந்த செகண்ட்ஸ்ல இந்த 10,000 ரூபாய் இந்த மாதிரி ஏதாவது இஎம்ஐல ஏதாவது இருந்தா வாங்கலாம் சாரு, வாங்கலாம் சாருங்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா இன்னும் 2 மாசம் தான்.
வேணவே வேணாங்கிறா. இப்ப வரைக்கும் அஸ்வின் நம்ம வீட்டுல வந்து கரண்ட் பில்லுங்கிறது ஒண்ணு கட்டவே இல்லை. வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் கிட்ட ஆயிருச்சா? ஒரு வருஷம் மேலே ஆயிருச்சா?
ஒரு வருஷம்
ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிருச்சு. இது வரைக்கும் கரண்ட் பில்லுங்கிறத கட்டவே இல்லை, கரண்ட் வராததுனால. இப்ப ஏசி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கட்ட வேண்டியதாயிரும்டா அஸ்வின், வேணாம் அப்படிங்கிறா.
100 யூனிட் கூட ஓடாது. அந்த அளவுக்கு சிக்கனமா யூஸ் பண்ற கரண்ட.
சிக்கனமா யூஸ் பண்றோங்கிறது வேற.
சிக்கனமா யூஸ் பண்ற ஒரு இப்போ ஒரு ரூம்ல லைட் இருந்துச்சுன்னா ஃபேன் இருந்துச்சு டக்குன்னு ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆமா,
அந்த மாதிரி அதுதான் சிக்கனம்.
ஃப்ரிட்ஜ் மட்டும் தான் 24 ஹவர்ஸ்.
ஏய் இவரு அப்பச்சி அப்பச்சி போறாரு.
ஃப்ரிட்ஜ் மட்டும் தான் அப்பச்சி போறாரா? ஃப்ரிட்ஜ் மட்டும் தான் 24 ஹவர்ஸ்.
அப்போ ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சுப்பா. இப்போ தான் வயிறு எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு அந்த எரிச்சல் இதெல்லாமே இப்போ கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போய் ஏதாவது மறுபடியும் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வயிறு பிரச்சனையை வராமல் இருக்கிறதுக்கு இது நல்லது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், சத்தியமாக நேற்று நைட்லாம் முடியல. அந்த அளவுக்கு எனக்கு செம்ம இதாயிருச்சு. ஏன்டா இப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வயிறு வலி. நான் என்னடா ஃபஸ்ட்டெல்லாம் கூட பரவாயில்ல, எதுதோ சாப்பிடுவேன். ஆனால் இப்போ தான் ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி எதுவும் சாப்பிட வேணாம், நார்மலாக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சேன். கரெக்டாக அன்றைக்கி வயிறு வலி. எப்போ நம்மளா திருந்துறோம்னு நினைக்கிறோமோ, திருந்தி வாழ்கிறோம்னு நினைக்கிறோமோ, அன்றைக்கி தான் சரியான அடி விழுணும்ல.
ஸோ எல்லாரும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க.
அந்த மாதிரி தயவு செஞ்சு பார்த்துலங்க. இதுக்கு அடுத்து ஸ்விம்மிங் பூல் போகலாங்கிறது வந்து நான் அடுத்த விளாகில் வந்து சாருவோட ஐடியில் போவேன். இப்போ வந்து போய் வெந்தயம் போட்டு வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம். ஓகேவா?
கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். 2:30 மணிக்கு மேலே தான். ஸோ அதனால் கொஞ்சம் 2-3 மணி நேரம் கூட இருக்குது. போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
ஸோ எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கங்க, வெயிலில் கொஞ்சம் பத்திரமா இருந்துங்க, குழந்தைங்கள நல்லாவே பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். எப்பவுமே வெள்ளிக்கான வச்சுக்கோங்க. உழப்பறனோ மறந்து போச்சு, ரொம்ப நாள் வீடியோ போடல.
மறந்து போச்சு பிள்ளை, எல்லாம் மறந்து போச்சு. போய் கற்றுக்கிட்டு வா, சரியா? ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில்.
பாய்.
பாய்.